இன்சொல் அமுது வழங்குபவர் கு. ஞானசம்பந்தன் அவர்கள்.
சமீபத்தில் நண்பர்கள்ட்ட பேசிகிட்டு இருக்கப்ப முதல் முதல்ல இந்தியாவில் இருக்கிற மொழிகளில் எந்த மொழி அச்சில் ஏறி இருக்கும் அப்படின்னு ஒரு பேச்சு வந்தது. அதாவது இந்தியாவுக்குள்ள மொத்தம் 56 தேசங்கள் இருந்ததாக பலவற்றில் படிக்கிறோம். அங்கம், வங்கம், கலிங்கம், தெற்கு பகுதியில் சேர, சோழ, பாண்டியர்கள் இப்படிலாம் இருக்குதுன்னு பார்க்குறோம். 14ஆம் நூற்றாண்டு 15ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு சிற்றரசுகள்லாம் தோன்றி பேரரசுகள்லாம் 12ஆம் நூற்றாண்டில் விழுந்து ஆங்கிலேயருடைய வருகை, அறிவியலுடைய வளர்ச்சி எல்லாம் இருக்குதுங்க. இப்போ எந்த மொழி நூல் முதல்ல அச்சேறி இருக்கும் அப்படின்னு அதுக்கு ரொம்ப அழகாக சொன்னார் ஒருத்தர். இந்திய மொழிகளில் முதன் முதலில் அச்சேறியது தமிழ் மொழி தானாங்க. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, தம்பிரான் வணக்கம் என்றொரு நூல், இது அச்சேற்றப்பட்டது எங்கேன்னு கேட்டால் தமிழ்நாட்டில். ஆங்கில பாதிரிமார்கள் இந்தியாவுக்கு வந்து தங்களுடைய மதத்தை பரப்புவதற்காக தமிழ் கற்றுக்கொள்கிறார்கள். அப்படி தமிழ் கற்ற அவர்கள் அந்த தமிழில் பைபிளை மொழிபெயர்த்து அதை அச்சடித்து அங்கே இருக்கிற பாதிரிமார்கள் கொடுக்குறாங்க. இந்த தம்பிரான் வழக்கம் என்கின்ற இந்த நூல் தான் 1498 அங்கே ஜெர்மானியில் அச்சேந்திரம் ஜான் கூடன்பர்க் அவரால் கண்டுபிடிக்கப்பட்டவொடனே அது உலகம் முழுவதும் வருது. இந்திய மொழிகளில் முதல்ல அச்சேறினது நம்முடைய தமிழ் மொழி தான் அப்படிங்கிறத நம்ம அந்த நூலை வச்சு தெரிஞ்சுக்கிறோம். இது தரங்கம்பாடி என்கின்ற இடத்துல அதற்கான இது இருந்தது. யார் இதை கண்டுபிடிச்சு சொன்னாங்க அப்படின்னா, இந்த ஆண்டு தனிநாயக அடிகளுடைய நூற்றாண்டு. தனிநாயக அடிகள் உலக பயணம் மேற்கொண்ட போது அவர் பாரிஸ்ல இருந்த நூல் நிலையத்தில் அவர் கண்டுபிடிச்சு எடுத்த ஒரு பழைய பிரதி எதுன்னு கேட்டிங்கன்னா நம்முடைய தமிழ் பிரதி. இதுதான் முதல்ல அச்சேர்ந்துங்கிறாங்க. இன்னைக்கும் கூட இந்த பெருமை குறைவே இல்லைங்க. எப்படின்னு கேட்குறீங்களா? வலைதளம்னு எடுத்து பாருங்களேன். இந்த வலைதளத்தில் அதிகமான வலைதளங்களை கொண்ட மொழி எதுன்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக ஆங்கிலம் தான், அதில் மாற்று கிடையாது. அடுத்ததாக ஸ்பானிஷ். ஆனால் இந்திய மொழிகளில் அதிகமான வலைதளத்தை கொண்ட ஒரே மொழி தமிழ் மொழி தாங்க. பாருங்க, அச்சேர்னதுலையும் நம்ம மொழி தான் முதல்லையா இருக்குது. இந்திய மொழிகளில் அதிகமாக வலைதளங்களை கொண்ட மொழிகளில் நம்முடைய மொழி தான் முதன்மையாக இருக்குது. ஏன்னா அயலகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்கள் அந்த வலைதளத்தினுடைய பெருமையை தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. அதுதான் ஒருத்தர் சொன்னார், WWW அப்படிங்கிறத வேர்ல்டு வைடு வெப்சைட் நம்ம சொல்கிறோம். அதை ஒருத்தர் தமிழ்லையே அதை போட்டு வச்சிருக்காருங்க. வையக வலை விரிவு அப்படிங்கிறார். 3 வகரம் வர்ற மாதிரி செய்ய முடியும் அப்படிங்கிறார். அதை WW மட்டும் இல்லை போடுறதில்ல, இதில் இதுவும் பண்ணி காட்ட முடியும் அப்படிங்கிறார். இப்போ இந்த விஷயங்கள்லாம் பார்க்கிற போது என்ன நமக்கு மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னு கேட்டால், பண்டைய விஷயங்களெல்லாம் அச்சுக்கு வருகிற போது நமக்கு கிடைக்கக்கூடிய அபூர்வமான விஷயம் நமக்கு தெரியுது. அப்போ பழைய மொழியாக மட்டுமில்லை, புதிய மொழியாக வருகிற போதும் இந்த மொழிக்கு வந்து சில தன்மைகள் இருக்குங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆயிரக்கணக்கான நூல்கள் ஏடுகள்ல இருந்து அச்சேற்றப்படுவதற்காக காரணமாக இருந்தவர் யாருன்னு கேட்டா நம்முடைய உ.வே. சாமிநாதையர் அவர்களுங்க. அவருக்கு முன்பாக சீவை தாமோதரம் பிள்ளை அவர்களும் அவரோடு சேர்ந்த பலரும் பதிப்பிச்சாலும் கூட உவேசா அவர்களுடைய பதிப்புக்கு ஈடு இணை ஏதும் இல்லையும்பாங்க. காரணம், அப்படியெல்லாம் அவங்க எடுத்து கொடுக்கலன்னா நிச்சயமாக இன்றைக்கு நாம் இத்தனை நூல்களை அடைந்திருக்க முடியாது. ஒவ்வொன்றிலும் ஒரு புதுமை இருக்கிறது என்பதை ஆராய்ந்தால் கண்டுகொள்ளலாம்.
இன்சொல் அமுது வழங்கியவர் கு. ஞானசம்பந்தன் அவர்கள்.